சுகந்தவன நாயகி தாயார் உடனாய பரிமள அரங்கன் திருவடிமலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் 17வது நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 17வது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த, அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய், அம்பரமே தண்ணீரே. பாடலின் பொருள்: ஆடை, தண்ணீர், சோறு ஆகிய மூன்றையும் எங்களுக்கு அறமாக வழங்கும் எம்பெருமானே நந்தகோபாலா எழுந்திரு. வஞ்சிக்கொடி போன்ற பெண்கள் எல்லாருக்கும் கொழுந்தாகவும் தாம் பிறந்த குலத்திற்கு விளக்காகவும் எம்பெருமாட்டியாகவும் விளங்குகின்ற யசோதையே, துயில் நீங்கி உணர்வு பெற்றெழு. வானவெளியை ஊடறுத்து ஓங்கி வளர்ந்து உலகத்தை திருவடியால் அளந்த தேவதேவனே, துயில் கொள்ளாமல் எழுந்திரு. செம்பொன்னாலாகிய வீரக்கழல் அணிந்த செல்வா பலதேவா, உன் தம்பியாகிய கண்ணபிரானும் நீயும் உறங்காதீர்கள் என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.